Vellore மாவட்டம் காட்பாடி வட்டம் காங்கேயநல்லூர் கிராமத்தில் செல்லியம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது ஆண்டு மத்திய ஆராதனை மகோத்சவ விழா அழைப்பிதழ். அன்புடைய வணக்கம். நிகழும் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் புதன் வியாழன் வியாழன் ஸ்ரீ ராகவேந்திர சாமி முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழா நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இவ்விழாவில் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதால் அன்னதானத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, மளிகை சாமான்கள் தேவைப்படுவது தங்களால் இயன்ற அளவு பொருளுதவி நிதி அளித்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் அன்னதான குழு, செல்லியம்மன் கோவில், காங்கேயநல்லூர். நிகழ்ச்சி நிரல்: இருபது எட்டு இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பூர்வ ஆராதனை, காலை ஆறு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம், காலை எட்டு மணிக்கு சங்கல்ப சேவை, மாலை ஆறு மணிக்கு சிறப்பு ஆராதனை. இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மத்திய ஆராதனை, காலை ஆறு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம், எட்டு மணிக்கு சங்கல்ய சேவை, ஒம்பது மணிக்கு சத்யநாராயண ஹோமம், பன்னெண்டு மணிக்கு மாபெரும் அன்னதானம், ஆறு மணிக்கு சிறப்பு தீபாராதனை, ஏழு மணிக்கு சிறப்பு பஜனை, ஏழு முப்பது மணிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சாமி திருவீதி விழா வரும். இருபத்தி ரெண்டு எட்டு வியாழக்கிழமை உத்தர ஆராதனை, மாலை ஆறு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம், ஆறு மணிக்கு சங்கல்ப சேவை, மாலை ஆறு மணிக்கு சிறப்பு ஆராதனை நடைபெறும் என்பதை ராகவேந்திரா கோவில் நிர்வாகம் தெரிவிக்கிறது. மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.